ஒரு நாட்டின் ராஜா தன் புனந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவினை அன்னதானம் செய்து கொண்டிருந்தான் அப்போது ஒரு பரம ஏழை வந்து வரிசையில் நின்றான் அவளை பார்த்த மற்றவர்கள் முகம் சுளித்து ஒதுங்கி நின்றனர் இதை உணர்ந்த அந்த ஏழை இவர்களுக்கு தான் நம்மை பிடிக்கவில்லையே வரிசையில் நிற்காமல் ஒதுங்கி நின்று எல்லோரும் அன்னதானம் பெற்ற பின் நாம் வாங்கிக் கொள்வோம் என்று தள்ளி நின்றான் நேரம் கொண்டே இருந்தது இவன் தள்ளி நின்றதால் இவனுக்கு பின்னால் சந்தவர்கள் எல்லாரும் அன்னதானம் பெற்றார்கள் சிலர் அன்னதானம் பெற்றுக்கொண்டு இவனை வேதனம் செய்து சிரித்துவிட்டு போனார்கள் இவன் வாயை சிறந்து எதுவும் சொல்லவில்லை என்றாலும் மனதிற்கு ஒரு சோகம் இருக்கத்தான் செய்தது எல்லோருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைத்த எவ்வளவு காத்திருப்பு எவ்வளவு போராட்டம் தும் எவ்வளவு ஏளன பார்வை போல ஜென்மத்தில் எந்த பாவகம் செய்தோமோ இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று தன் விதியை நினைத்து நொந்து கொண்டாண்டாள் மாலை வரை காத்திருந்தும் யாரும் முன்வந்து அன்னதானம் கொடுக்கவில்லை இல்லை நமக்கு இன்று பட்டு என்று எழுதியிருக்கிறது அது அதை யாரால் மாற்ற முடியும் என்று மனதிற்குள் நினைத்த வலுவனும் அப்பனை ஆண்டவா என்னை ஏனுப்பா இப்படி ஒரு ஏழை துறவியாக பிறக்க செய்தாய் என்று கோபுரத்தை பார்த்து மனதில் உள்ள தன் தன்முறையை சொல்லி அழுகடித்து கோவில் அருவே உள்ள குளத்தனையில் சென்று அமர்ந்தான் அரசன் அன்னதானம் கொடுத்து முடித்துவிட்டு அந்த படைத்துறையில் காலார நடந்து வந்து கொண்டிருந்தாதா என்னப்பா சாட்டியா என்று ஒரு பத்தடி தூரத்தில் இருந்து புலத்தில் தன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் கேட்டாதா கே ராஜா என்று தெரியாமல் ஊரே சாப்பிட்டது என் தலைகள் என்று பட்டணி என்று எழுதியுள்ளது போல ஐயா என்று விரக்தியாக முகத்தை திருப்பாமல் குளத்து நீரை பார்த்தபடியே மதில் சொன்னான் அந்த ஏழை இடைய அவன் சொன்ன பதில் ராஜாவின் மனதை உங்கியது எதைய என் முதன் குழந்தை பிறந்த நாளே ஊர் மக்கள் யாரோ பசியின்பன் ஒழுங்க செல்ல எவ்வளாது என்று நாளே அல்லதான ஏற்பாடு செய்தோம் ஆனால் ஒரு அப்பாவி பசிஜால் இப்படி புடம்புவதை தேத்து ஏழையின் தோலில் கைகைத்து மன்னிப்பு விடப்பா ரொம்ப பசிக்கிறதா உனக்கு என்று கேட்க அதுகளை சரியாக கவனிக்காத ஏழை குளத்து நீரில் தலைகள் கிளேட் காதில் குண்டலம் குண்டல் அமௌன் முகத்தில் வாஞ்சை என்று ராஜா தெரிய திடுக்கிட்டு எழுந்தாண்டான் ராஜா நீங்கள் என்று தெரியாமல் அமர்ந்து கொண்டே பதில் சொல்லி வித்தேன் மன்னிக்க வேண்டுகிறேன் என்று பதற இவளின் பண்பை பார்த்த ராஜா சத்தமாக சிரித்தாதார் வா இன்று நீ என்னோடும் என் குழந்தையுடனும் விருந்து உண்ண போகிறாய் என்று அவனை பேசவிடாமல் எழுந்து சென்று அவர் பேரை ஏச்சி கொண்டு அரண்மனைக்கு விரைந்தாதாள் ஓய் குளுத்துவிட்டு வா என்று தனக்கென்று வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகளின் ஒன்றை அவளுக்கு கொடுத்தாதாள் குலைத்து புத்தாடை அழிந்து வந்த ஏழைக்கு அருகுவை விருந்து கொடுத்து பொற்காசுகளை இந்த பணத்தை வைத்து நீ விரும்பும் தொழிலை நேர்மையாக செய்து கௌரவமாக வாழ்வாய் என்று வாழ்க்கணாத அதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்ணை தாயை தாயாக கண்ணீர் பொட்டியது இது ஏழப்பா அழுகிறாய் என்று ராஜா கேட்க நான் இது நாள் வரை இரவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா இந்த தருணம் தான் நான் ஒரு பிறவி நினைத்தால் என்று புரிந்து கொண்டேன் என்று சொன்னான் ராஜாவோ ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்க வாழ்க்கையில் இன்றுதான் முதல் முறையாக கோபுரத்தை பார்த்து என்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறாய் என்று ஆண்டவனிடம் கேட்டேன் கேட்ட சில நிமிடங்களில் உங்களை அனுப்பி என் தலைநிலத்தையே மாற்றி விடுத்தான் கடவுளிடம் கேட்டால் நான் கேட்டதை விட இன்னும் பல மடங்கு தருவான் என்று இன்றுவதை தெரியாமல் ஒரு முத்தாளாகத்தானே இருந்துள்ளேன் என்று சொல்லி அழுதாந்தான் இப்படித்தான் உங்களுக்கும் ஒரு விஷயம் நமக்கு நடக்கவில்லை அல்லது ஏதோ ஒரு தடமல் வருகிறது என்றால் அதற்கு நிச்சயம் ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்கும் உங்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் சராசரியை விட மிக சிதந்த ஒன்றை நமக்காக கடவுள் தரப்போகிறார் என்று முதலில் நம்பும் தெரிந்தது அதை தருவதற்கு கடவுள் தயாராக இருப்பார்